ఆ పరదేశి వస్తాంట.
வெய்மே தயவு செய்து
ఏ పరదేశి నిన్న వచ్చి స్టేట్మెంట్ மட்டும் ఇస్తాండు. చూసుకోదాన్ని
வெயிரா ஃபுல்லுగా வெயிரா. ఎగ్జామ్ వస్తుంది, ఎగ్జామ్ వస్తుంది చేసి
పరదేశి. என்ன ஒரு பத்து மணி மேல கிளம்பி வந்தா என்ன அப்ப நோவுதாம்மா அவருக்கு?
ఎగ్జామ్
மீதி டைம்ல மட்டும் எக்ஸாம் எக்ஸாமுக்கோசரம் வெயிட் பண்ணி வரேன்றது. எக்ஸாம் டைம்ல வந்து இப்படி நித்தி வச்சு கொஞ்சமா இருக்கு வேணா. ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேல கிளம்பணும்னு? இவ்வளவு பேரை நிக்க வச்சுருக்கிறீங்க. கேட்டா இது மட்டும் கொடுக்குறீங்க, பேட்டி மட்டும் கொடுக்குறீங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி. எக்ஸாமுக்கு பாக்குறோம், அதுக்கோசரம் பாக்குறோம், இதுக்கோசரம் பாக்குறோம்னு.
போட்டாதான் தெரியும்.
இல்ல எவ்வளவு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சுக்கிறாங்கம்மா.
நீங்க
பத்து நிமிஷமா நிறுத்துறவங்கள எக்ஸாம் எப்படி போவாங்க? ஏன் பத்து மணிக்கு மேல கிளம்பி வர வேண்டியதானே? இப்ப என்ன அங்க ரொம்ப முக்கியமான வேலையா?
எவ்வளவு நேரம் ஆகுது
இல்ல இதுல வேற
சார்? எக்ஸாம்க்கு போக பசங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது. இதோ கால் மணி நேரமா நிக்க வச்சிருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டி என்ன?